இங்கே நாட்டில் நடக்கிறது தான் பட் ஆனால் நம்மளுக்கு தினம் தினம் அது கேள்விப்பட்டுகிட்டே தான் இருக்கும் பட் அவங்கள வந்து நம்ம வந்து சப்போர்ட் பண்ணோம் தானே ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள்ஸா அவங்க ஒரு வேஞ்சு எடுக்கிற மாதிரி இல்லை சார் அதாவது நீங்கள் அதே கதையில பார்த்தீங்கன்னா தற்கொலை பண்ணிக்கிட்ட சில பேரும் இருக்காங்க இல்லைங்களா அந்த சிஸ்டம் கன்ஸ்டா ஃபைட் பண்ணவங்களும் இருக்காங்க ஒருத்த அவனால முடியும்னு வச்சுக்கோங்களேன் இப்போ நீங்கள் ஜல்லிக்கட்டு பிரச்சனையை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு நிறைய பேர் வந்து கரெக்ட் தானேன்னு சொன்னாங்க நம்ம ஊரெல்லாம் போய் சண்டை போட்டோம்ல அகேன் சிஸ்டமா இருக்கட்டும் திரும்ப வாங்குவோம்ல அது அவவனோட பர்ஸ்பெக்டிவ் சார் சண்டை போட்டு பழகன ஒருத்தன் ஒரு சோல்ஜரா இருந்த ஒருத்தன் ஒரு அளவுக்கு தான் பொறுத்துப்பான் அதுக்கப்புறம் சண்டை போடணும்னு நினைப்பான் சோ அது அந்த பிரேக்கிங் பாயிண்ட் தான் இட்ஸ் நாட் லைக் எல்லாம் ஃபார்மர்ஸ் அப்படி இருக்காங்கன்னு நான் எதுவும் சொல்லல அண்ட் மோர் ஓவர் ஹீ இஸ் ஃபைட்டிங் ஃபார் ஹிஸ் ஜோன் ஹவுஸ் அண்ட் ஃபேமிலி இல்லையா சோ நான் அப்படி ஃபார்மர்ஸை மீன் பண்ணல அப்படி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது நான் சாரி ஏன்னா இதே முருகதாசர் ஒரு படம் எடுத்திருப்பாரு இதே சேம் இதே பேட்டர்ல இருக்கும் கத்தி அதுலயும் அதே தான் பழி வாங்குற மாதிரி தான் போகும் பட் ஆனா ஒரு இடத்துல மெசேஜ் மாதிரி சொல்லியிருப்பாங்க ஆனா நீங்க ஒட்டு மொத்தமா ஒரு இடத்துல போய் போட்டுடுறீங்க ஏன்னா நம்ம எல்லாருமே தான் வந்து சேவிங் பண்றோம் எல்லாருமே தான் சேவிங் பண்றாங்க அதை எடுத்து குப்பையில போட்டு திருப்பி இது பண்ற மாதிரி காமிக்கிறது இல்லை ஏன்னா இவங்கள கஷ்டப்படுறாங்க கஷ்டப்படுறதுக்கு சப்போர்ட் பண்ணுதான் அவர் லாஸ்ட்ல சொல்றாங்க ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு மெசேஜ் கரெக்டாக கன்வே பண்ணியிருக்கணும்ல லாஸ்ட் டைம் இல்ல எனக்கு தெரிஞ்சு இந்த கொஸ்டின் உங்களுக்கு வர்றதுக்கு ரீசனே வில்லனை நீங்க ஹீரோவை பார்த்ததுனால சரி அவ அவ அந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கிறான் அது தப்புன்னு சொல்றதுக்கு தான் ஹீரோ இருக்காங்க இப்ப ஹீரோவே அந்த ஆக்ஷன் எடுக்கிறாரு நான் அதை சப்போர்ட் பண்றேன்னு வச்சுக்கோங்க அப்ப ஹீரோவை நான் அந்த இடத்துல வச்சிருப்பேன் அவர் பண்ற தப்புன்றதுனால தான் அவர் வில்லனா வச்சிருக்கோம் இந்த படத்துல யார் ஹீரோனே எனக்கே புரியல அவர் ஒரு பக்கம் அதர்வா ஆக்ஷன்ல பின்றாரு இவர் ஒரு பக்கம் கதையில பின்றாரு இல்லை சார் அதாவது ஒரு படத்துக்கு வரும்போது வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு இப்போ இருக்கிற ட்ரெண்டு படி அந்த கதையாக வந்து ஃபர்ஸ்ட்டு அவங்களுக்கு பிடிக்கணும் அதில் இருக்கிற எந்த கேரக்டர் நம்மளை இன்ஸ்பயர் பண்ணுவாரோ இல்லை நம்ம அதை ரசிப்போன்றோ தெரியாது படமாக அது நல்லா இருக்கணுன்றது தான் ஃபஸ்ட் இன்டென்ஷன் இன்னொன்று இவர் பண்ணுற எல்லா படங்களும் பார்த்தீங்கன்னா படத்தில் அவர் ஹீரோவாக மாறுற படம் தான் பண்ணுற தவிர ஹீரோவாக அவர் வந்து படம் பண்ணல இனி ஃபிலிம் பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ பாருங்கள் ரீசெண்ட் அவர் பண்ண எல்லா படத்துலயுமே அவர் அந்த கேரக்டர்லேருந்து மெதுவாக ஹீரோவாக மாறுற படம் தான் பண்ணுறார் அதனால தான் அவருக்கு அந்த கதை சொன்னதும் வந்துட்டு அவரு புடிச்சிருந்தது சார் இல்ல சார் அது ஆக்சுவலா என்னன்னா இப்போ அவங்க ஃபேமிலியில கிரியேட் ஆகிற எல்லா பெயினுக்குமே அவர்தான் காரணம் அப்படின்னும் போது அந்த கில்ட் தான் நமக்குள்ள இருக்கும் ஓகேங்களா நம்மனால ஒரு தப்பு நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அப்பதான் வந்து நம்ம ஓவர் ரியாக்ட் யாக்ட் பண்ணுவேன் தவிர நம்ம வந்துட்டு அந்த மொட்டு மொத்த ஒட்டுமொத்த பெயினுக்கும் நம்ம தான் காரணமான்னு இருக்கும்போது வந்துட்டு அந்த கிஃப்ட்ல அவங்க சட்டில் ஆயிடுவாங்க ஆமா தான் வந்துட்டு அது வெளியே வரும் ஏன்னா அந்த முமெண்ட்ட திரும்ப திரும்ப ரிலீவ் பண்ண மாட்டாங்க அந்த பெயின்ல இருந்துட்டு இருப்பாங்க ஸோ நீங்க ரெண்டு கேரக்டர்ஸ்மே பெயின்ல இருக்குற கேரக்டர்ஸ் தான் சார் டேரக்டர் சார் நாயப்படி இவர்ல சார் ஜெயிச்சிருக்கு நியாயப்படி தானே ஜெயிரு ஏன்னா அவர் வந்து அவங்க ஊரை அழிச்சதுனால தான் அவருக்கு ஒரு ரிவெஞ்ச் எடுக்கிறாரு அப்போ நியாயமான ரிவெஞ்ச் தானே ஹீரோவும் அதுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கணுமே சார் அது ஆக்சுவலாக இருங்க நீங்கள் நல்லா சொன்னீங்க முன்னாடி இருக்கிறவர் அவர் முன்னாடி இருக்கிறவரே அது தப்புன்னு சொல்கிறாரு அதுதான் சார் இப்போ டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் ஃப்ரண்ட் டு பேக்கில் உட்காந்துருக்கீங்க ஒரு சீட்டு டிஃப்ரென்ஸில் உட்காந்துருக்கீங்க நீங்களே வந்து அது கரெக்டாக ஃபீல் பண்ணுறீங்க அவர் அதை தப்புன்னு ஃபீல் பண்ணுறாரு அதுவா சார் அதுவா சார் இங்கே இங்கே அதுவா சார் நோ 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 சார் தீவிரவாதி காட்டணும் அம்பேத்கர் காட்டுறீங்க

பட் இந்த ஸ்டோரி வந்து நான் கேட்கும் போது எனக்கு ஒரு விஷயம் பட்டு சார் இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கும் ஒரு பதிலாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த உலகம் வந்துட்டு ஒரு உலகம் தான் சார் நம்ம எல்லாருமே வாழ்றது பட் பெர்ஸ்பெக்டிவாக பார்த்தீங்கன்னா மூணு உலகத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும் ஒன்று நான் பார்க்குற உலகம் என் பெர்ஸ்பெக்டிவில் எனக்கு தெரியாத உலகம் ஒன்று உங்கள் பெர்ஸ்பெக்டிவிலேருந்து தெரியுது உலகம் பட் ரியாலிட்டி என்னன்னா ரெண்டு பேரோட ஒரு காமன் பாயிண்ட் ஒன்று மீட் பண்ணுறோம் சார் அதுதான் ரியாலிட்டி அதுதான் நிஜம் உலகம் ஸோ வந்துட்டு நீங்க யார் சேர் தப்பு யார் கரெக்ட் ஸோ யூனிஃபார்ம் போட்டவங்க எல்லாமே கரெக்ட் அப்படின்னு கிடையாது யூனிஃபார்ம் இல்லாம ஃபார் எக்ஸாம்பிள் அஸ்வினோட கேரக்டர் ஆகட்டும் அவர் ஒரு பேக் ஸ்டோரி வச்சு போராடுறாரு ஸோ அவர் பெர்ஸ்பெக்டிவ்ல பாக்கும்போது அவர் கரெக்டா இருக்காரு என் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது எனக்கு கரெக்டா படுது சோ நீங்க ஓவரால பாத்தீங்கன்னா யாருமே இங்க சரி யாருமே தப்பு கிடையாது சார் சூழ்நிலை அந்த சூழ்நிலைக்கு நாங்க எடுக்கிற முடிவு இல்லை அந்த சூழ்நிலைக்கு குடுக்கற ரியாக்ஷன்ஸ் தான் அது விதத்தில பார்த்தா ஐ திங்க் இட் இஸ் அந்த ஓவர் ஆல் என்டர்டைனிங் ஃபில்மா பண்ணுங்கிறதா நோக்கம் அதை பண்ணிருக்கோம் ஏற்கனவே ஒரு அண்டர் குடம் பண்ணீங்க நீங்க அதுவும் சூப்பர் ஒட்டி போயிட்டு நல்லா படம் போச்சு இப்போ இந்த குடம்பு நல்லா இருக்கு ஆனா சில சில எங்களுக்கு வந்து மாத்து கருத்துல என்னன்னா அந்த கேரக்டர் நீங்க பண்ணி நீங்க மாத்திருக்கலாமான்னு சொல்லிட்டு எங்க ஒரு விஷயம் பா நாங்க பாக்குறேன் எங்க விஷயமா நாங்க பாக்குறோம் சார் நான் பாக்குறேன் ஓகேங்களா அது மாத்துறது எப்படியா இருக்குமா

இந்த படத்துக்கு ஹீரோயின் தேவை இல்ல ஒரே ஜானர்ல போயிருக்கலாம் அந்த ஹீரோயின் கேரக்டர்லாம் என்ன ப்ரெஸ் ஒரு டூ ஏட் இல்ல ஒரு இது இல்ல ரொம்ப இது இல்ல அந்த மாதிரி தைரியமா படம் எடுக்கலாமா சார் ஒரு ஜானர் போது ஃபாரின் படங்கள்லாம் நிறைய ஒரு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அப்படி அந்த மாதிரி நீங்க தைரியமா எடுப்பீங்களா இல்ல சார் கண்டிப்பா எடுக்கலாம் சார் ஏன்னா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல ஐ திங்க் எவ்ரி இயர் வந்து சினிமா மாறிக்கிட்டே இருக்கு சார் போன வருஷம் நம்ம பார்த்த சினிமா இன்னைக்கு கிடையாது இன்னைக்கு வந்து திருப்பி மாறிடுச்சு அண்ட் நம்ம எக்ஸ்போஜரே பாத்துக்கோங்க நெட்ஃபிளிக்ஸ்ல வந்து நிறைய கண்டென்ட் எக்ஸ்போஸ் ஆகும் இல்ல ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் நிறைய பிளாட்ஃபார்ம்ஸ்ல எக்கச்சக்க கண்டென்ட் வருது பட் தேட்டர்கள் போகும்போது மியூசிக் அதெல்லாம் தேவைப்படுது சார் ஸோ நம்ம டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் நம்ம ஒரு படம் பண்றோம்னா இதுதான் நம்மளோட ரூட்ஸ் சார் கோர்ஸ் நாங்க வந்துட்டு ஹாலிவுட் படத்தை பார்த்து ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லலாமே தவிர அதே மாதிரி இங்க படம் எடுக்கிறதுக்கு அவங்க இருக்காங்க சார் இங்க வந்துட்டு நம்ம ரூட்ஸ்க்கு தந்தாப்பட ஒரு படம் எடுக்கலாம் அப்படின்னா அண்ட் நம்மளோட ரூட்ஸ் என்ன சார் மியூசிக் நமக்கு தேவை ஆஹ் அண்ட் மியூசிக் இல்லாம ஒண்ணுமே கிடையாது சார் இந்தியாவை பொறுத்தவரைக்கும் இல்ல இந்தியன் சினிமாவை பொறுத்த வரைக்கும் மியூசிக் இஸ் ஆஸ்ட் சோ அதுதான் அஷ்வீன் அஷ்வின் சார் அஷ்டின் யெஸ் சார் எனக்கு இந்த கேரக்டர் ரொம்ப டேரக்டர் சார் வந்து ஃபர்ஸ்ட் கதை சொல்லும்போது அந்த அக்ரேஷனை விட அவருக்குள்ளார இருக்கிற ஒரு ட்ராமா அந்த அந்த அக்ரேஷனோட காஸே வந்து அந்த ரூட் காஸே அந்த ட்ராமானால நிறைய விஷயங்கள் ப்ளே பண்ற ஸ்கோப் இருக்கு பாடி லாங்குவேஜ்ல வந்து எனக்கு எக்ஸ் மிலிட்ரி எக்ஸ் சோல்ஜர்னு வரும்போது கொஞ்சம் ஸ்டிஃபா ஸ்டில்லா அது உள்ளுக்குள்ள ஒரு விஷயம் வந்து பாயில் ஆகுறது பட் ஹீஸ் நாட் நாட் ஃபிளாம்பாய் ஒரு ஃபிளாம்பாயண்டான ஒரு கேரக்டரோ ரொம்ப ஒரு ஆமா அந்த கண் பார்வையும் வந்து ரொம்ப யூஷுவலாஸ் ஆக்டர்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்பிரசிவா இருக்கணும்னு சொல்லி நம்ம ஃபேஸ் ஐஸ வந்து எக்ஸ்பレッசிவா நம்ம ட்ரை பண்ணுவோம் பட் இந்த படம் பொறுத்த வரைக்கும் தி மோர் தி ஐஸ் வந்து கொஞ்சம் கண்ணு வந்து கொஞ்சம் டெட்டா அது வந்து சிங்கிள் மைண்ட் ஃபோக்கஸோட இருந்தா அது பெட்டரா இருக்கும் அந்த கரெக்டர். தேங்க்யூ சார். அஷின் சார். நாतला ஃபாக்டர்ட்ன பாத்தோம். நான் அப்புற பொன்னியின் நல்ல ஒரு ஸ்டோரீஸ்லாம் பண்ணிட்டு டீப் ஒரு பெரிய ஒரு லீடர் கெட்டப்ல வந்திருக்கீங்களே சொன்னாரா உங்களுக்கு இந்த மாதிரி நீங்க லுக்ல வரணும் அப்படின்னுட்டு இல்ல அப்படி டைமிங் அப்படி அமைஞ்சுது சார் லுக்கா பாத்தீங்கன்னா டைமிங் அப்படி அமைஞ்சுது அந்த டைம்ல எனக்கு என்னன்னா ஒரு ஆக்டரா வந்து நிறைய நிறைய எனக்கு கேரக்டர் பண்ணோன்னு ஆசை நெகட்டிவ் ரோல் பண்ணோன்னு ஆசை ஆனா மேபி அந்த சாக்லேட் பாயோ அந்த ஒரு ஜோன்ல பார்க்கும் போது அந்த இந்த லுக்ல மேபி பார்க்கும் போது யாருமே அந்த விஷுவல் அது அமையலை அப்படி ஸோ ரவி சார் வந்து அப்போ கேட்கும் போது ஆக்சுவலா ரவி சார் வந்து ஃபர்ஸ்ட் போன்ல பேசும்போது வாய்ஸ் வாய்ஸை பேஸ் பண்ணி தான் பேசலாம் நீங்க ஆபீஸ்க்கு வாங்கன்னு அப்படி சொன்னாரு அண்ட் அவர் கதை சொல்லும் போதே தெரிஞ்சிச்சு இவ்வளவு ஸ்கோப் இருக்கு ஏன்னா சம்டைம்ஸ் வந்து நம்ம ஃபீல் பண்ணுவோம் அது வந்து வெறும் ஒரு வில்லன் இருக்கா அது வந்து அதுக்கு ஒரு உருவம் தேவைன்னு மட்டும்தான் கூப்பிடுவாங்க பட் இதுல ஒரு சோல் இருந்துச்சு அந்த கேரக்டருக்கு சோ அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அண்ட் நீங்க இப்ப நீங்க ஒரு கேட்குறீங்களா ஒரு சில விஷயங்கள் அந்த கதையோட சக்சஸே அங்கதான் நினைக்கிறேன் இதுல யார் ஹீரோ யார் வில்லன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு யோசிக்க வைக்கும் மேபி ஒரு சில பேர் வந்து இவர் பக்கம் நியாயம் இருக்கு ஒரு சில பேர் இவர் பக்கம் நியாயம் இருக்குன்னு அப்படி ஃபீல் பண்ணுவாங்க அதுதான் அந்த கதையோட வெற்றி நான் நினைச்சிக்கிறேன் சார் நரெக்ட் சார் கேப்டன் பிரபாகரன் அந்த படம் தான் ஹெல்மெட் அந்த லைட் வச்சு அவ்வளோ பேரை காட்டுவாங்க கேட்டு நடம் பேசிட்டு அதுக்கப்புறம் இந்த படம் தான் அதிகமாக நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்களோ அப்படின்னு தான் நாங்கள் கேப்டன் பிரபாகரன் டேட்டா கவர்மெண்ட் இன்சாரியாக போட்டதுனால தான் பயங்கர பேமஸ் அது வேறு விஷயம் இல்லை சார் அந்த ஐடியா வந்துட்டு கிளம்பணி சார் வந்து நாங்கள் அந்த செட்டில் ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த லைட்ஸ் வந்து ஒரு சைட்ல இருந்து தான் நம்ம த்ரோ பண்றோம் இல்லைங்களா சோ அது வந்துட்டு அவர் கேமராவும் தான் சூஸ் பண்ணணுன்றது ஸோ அந்த ஸ்ட்ரீக்ஸ் இதெல்லாமே பியூட்டிஃபுல்லா இருக்கும் சொல்லிட்டு அந்த ஹெல்மெட் கேமரான்ற ஐடியா அவர் கொடுத்தது சார் ஒட்டுமொத்த போலீஸையும் காலி பண்ற மாதிரி ஒரு சீன் பண்றாங்க பண்ணிருக்காங்க எல்லாருமே அவ்வளவு ரொம்ப டென்ஷனான இடத்துல வந்து நீங்க வச்சிருக்கீங்க டேரக்ட் உங்களுக்கு கதை சொல்லும்போது இந்த விஷயம் இருக்குன்னு சொல்லும் போது உங்களுக்கு என்ன தோணுச்சு ஏன்னா இப்ப இருக்கிற போலீஸ் வந்து அவங்க ஏதாவது ஒரு அகேஷன் பேர் ஏதாவது பேசினாவே வந்து புள்ள பிடிச்சி போட்டுறாங்க அடிக்கிறாங்க உங்களுக்கு என்ன தோணுச்சு இல்ல கடைசியில ஒரு படம் தான் நீங்க சொல் நீங்க கேக்குற கேள்வி அதாவது நேர்ல வந்து போலீஸா வந்து வண்டியை புடிச்சு நீங்க என்னங்க இப்படி நடிச்சிருக்கீங்க அப்படிதான் கேக்குறீங்களா அதுக்கு அதான் அதுக்கு எல்லாமே ஒரு கதாபாத்திரம் தான் சார் கதையா முடியும் போது அதர்வாவோட கேரக்டர் வந்து ஹீரோட கேரக்டர் சொல்றது வந்து காது குடுக்கிறதுக்கு ஒரு பேலன்ஸ்டா தான் வருதுன்னு எனக்கு தோணுது பார்த்த படம் இவர் வந்து உங்களுக்கு பரணி மேல என்ன கோவம் தெரியல அவர் பிக் பாஸ்ல முதலேறி குடித்த மாதிரி இங்கேயும் குதிக்க விட்டுருக்கீங்க அதே மாதிரி அவர் தலைய ஒரே சிவில் பயங்கர பயங்கரில்லன் தான் அவர் எங்களை உட்கார வச்சாரு ஹீரோன்னு அவரையும் சொல்றோம்னா அது ஒரு காரணம் இந்த படத்துல வாழ்த்துக்கள் இந்த படம் எந்த அளவுக்கு டிஸ்ட்ரிபியூஷன் புதுசா இருக்குது யார் பண்ற என்ன வந்துருக்காங்களா சார் தான் வந்து ரிலீஸ் பண்ணுறாரு தமிழ்நாட்டு ரிலீஸ் அவர் தான் பண்றாரு அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் இதெல்லாம் வந்து சார்தான் நீங்கள் நீங்க டூ ஹண்ட்ரட் த்ரீ ப்ளே பிளே பண்றாங்க சார் இப்ப இப்போதைக்கு டூ ஹண்ட்ரட் த்ரீ டேர்ஸ் லாக் சொல்கிறேன்

அந்த இன்ஸிடென்ட்ல இருந்து அவங்க சைடு ஒரு நியாயங்க இருந்து அந்த சைடுல இருந்து ஒருத்தன் அந்த அந்த கோவத்தோடு வந்தா இப்படி இருக்கும் அப்படின்றதுல இருந்து தான் அந்த கேரக்டர் ஸ்டார்ட் ஆச்சு கேரக்டர் அது முடிக்கும் போது போதுதான் ஒருவேளை அதை ஸ்டாப் பண்ணணும் ஒரு கேரக்டர் கிரியேட் பண்ண அதுக்கப்புறம் ரோட்ல போறீங்க ரெண்டு பேர் வந்து சண்டை போட்டுருக்காங்க வந்துட்டு அவன் நம்பரத்து வந்து கரெக்டனால தான் அந்த ஆர்குமெண்ட்டே போயிட்டு இருக்கும் இல்ல நீதா தப்பா வந்தா இல்ல நீதா தப்பா வந்தேன்னு சொல்றேன் இல்ல பண்ண எந்த தப்பு சாரி அப்படின்னு சொன்னா அது முடிஞ்சிருக்கும்

அப்புறம் இவர் ஆர் டைரக்ஷன் இந்த ரெண்டுமே இன்னும் ஹீரோ மாதிரி ஆயிடுச்சு படத்துல வாழ்த்துக்கூடிய இல்ல சார் அது என்னோட அதாவது வந்துட்டு அவங்களுக்கு இன்னொரு இன்னும் இம்பார்ட்டன்டான ஒரு ரோல் எழுதிருக்கணும் இனிஷியலா வந்துட்டு பண்ணும்போது வந்துட்டு அது ஹீரோயினா நாங்கள் டிராஃப்ட் பண்ணல அந்த கமிஷனரோட தான் டிராஃப்ட் பண்ணியிருந்தோம் பட் என்னன்னா சில காரணங்களாலையும் வந்துட்டு அதை மாத்தி அது எழுத வேண்டியதாக இருந்துச்சு சார் சரிங்க சார் இது வரைக்கும் சினிமா இதில் நல்லா இருந்தது இது வரைக்கும் ஃபுல்லாக வெங்கட் பிரபு சார் அந்த டீம்லேயே பண்ணியிருக்கீங்க புதுசாக ஒரு டேரக்டரோட ஒர்க் பண்ணியிருக்கீங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அதே மாதிரி உங்கள் சனி அப்படியே இன்ட்ரடியூஸ் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் ஓகே எனக்கு இவரை வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி தெரியும் நான் ஒரு தெலுங்கு ஃபிலிம் பண்ணிட்டு இருக்கிறப்போ இவர் வந்து கடைசி ஏடி ஹைதராபாத்ல பாவர்ச்சின்னு ஒரு பிரியாணி ஷாப் இருக்குது அங்கே ரெண்டு பேரும் வந்து ஒரு நாள் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கிறப்ப இவர் சொன்னார் நான் ஃபஸ்ட்டு படம் பண்ணுறப்போ உங்களை வச்சு தான் படம் பண்ணுவேன் அப்படின்னா ஏ ரொம்ப சந்தோஷம் அப்படிலாம் வந்து சொல்லிட்டு இது வயிறிடுச்சு அப்புறமா மறந்துடுச்சு டென் இயர்ஸ்க்கு அப்புறம் அப்புறமா சுரேஷ் சந்திரா சொன்னார் அப்புறம் அந்த பெட்ரோ மார்க்ஸே தான் வேணும்னு சொல்லி ஒரு பையன் வந்து சொல்லிகிட்ருக்கிறாரு ஒன்று தெரியுமா அப்படின்னு சொன்னால் வந்து ரவி அப்பா வந்தார் நான் இன்னைக்கு சொன்னேன் உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த மாதிரி வரப்போ வந்து ஒரு இது ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு ஸ்கிரிப்ட் இது வந்து ஒரு சினிமாட்டோகிராஃபருக்கான ஒரு ஸ்கோப் இல்லை இப்போ நீங்கள் எல்லாம் சொன்ன மாதிரி வந்து சினிமாட்டோகிராஃபருக்கு ஸ்கோப் உள்ள ஒரு ஸ்கிரிப்டு ஸோ அந்த ஸ்கிரிப்டை வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்னை கமிட் பண்ணி ஒருத்தர் அதே மாதிரி கொண்டு வந்து கொடுத்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அதுக்கப்புறம் சார் ஆன்சர் முடிக்கல சார் பையன் சார் உங்கள் சார் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்கள் ஆமாம்

சாக்லேட் பண்ணேன் எப்பண்ணு ஆக்ஷன் பாரு ரெண்டாவது படமே ஆக்ஷன் பண்ணிட்டேன் இல்ல பட் ஆக்ஷன் வந்து என்னோட கம்பர்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆக்ஷன் பண்றது நான் எல்லாம் என்ன மாதிரி கேட்டேன்னா இந்த டபிள்யூ பார்த்து வளர்ந்த பையன் சோ எனக்கு சின்ன வயசுலயே இந்த ஆக்ஷன் படம் பாக்குறது இல்ல ஆக்ஷன் பிலிம்ஸ் வந்து நான் சினிமாக்கு வந்த பிறகு ஆக்ஷன் பிலிம்ஸ் செலக்ட் பண்ணி அந் அன்னைக்கு வந்து ஆக்ஷன் ஷூட் பண்றோம்னா எனக்குள்ள வந்துட்டு ஒரு சின்ன ஒரு எனர்ஜி தனியா ஐ மீன் அப்படியே வந்துரும் சோ அந்த விதத்துல ஐ திங்க் ஐம் என்ஜாய்ங் தி ஃபேஸ் தர் அண்ட்